வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா ஒரு நல்ல ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்னென்னா சுரைக்காய் அடை. அது எப்படி செய்யலாம்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. சுரைக்காய் அடை செய்யறதுக்கான பொருள்களை பார்ப்போம். ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி, ஒரு கப்பு பச்சை அரிசி, ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு உளுந்தம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு தேங்காய், ஒரு அஞ்சு பெ பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடி வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், சுரைக்காயை தோல் நீக்கி ரெண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். சுரைக்காய், வத்தப்பொடி, காயப்பொடி, மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. எப்படி இதை பொருள்களெல்லாம் அரைச்சிட்டு வரணுங்கிறத காட்டுறேன். பச்சரிசி, புழுங்கரிசி, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது எல்லாம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றா ஊற வைக்கணும். இதை ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி அரைச்சிட்டு, அரைக்கிறப்போ இந்த ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் மட்டும் போட்டு அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு அரைக்கணும். இப்போ இந்த சுரைக்காயை கட் பண்ணி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி அது கூட சேர்க்க போகிறேன். அது சேர்த்துட்டு வந்துடணும். இப்போ சுரைக்காயும் அரைச்சி இது கூட சேர்த்துட்டேன். இப்போ வந்து தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்பு கொடுத்துட்டு சொல்லுதேன். ஆயில் சூடாயிருச்சு. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ரெண்டையும் ஒன்றா போடும். கருவேப்பிலை போடுதேன், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இது இப்போ இங்கே வசங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு மூணு டீஸ்பூன் சின்ன ஸ்பூன் உப்பு. வத்தப்பொடி போட்டாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காயப்பொடி கொஞ்சம் தேவைக்கேற்ப போட்டுக்கணும். ஏன்னா பருப்பெல்லாம் போட்டுக்கிறதுனால வாயு இருக்கும், அதனால் காயப்பொடி சேர்த்தோம். தேங்காய் பூ ஒரு கப்பு போடுவேன். இதுனா போதும்.
பொடி வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை மூணையும் போட்டு வசக்கியாச்சு. நல்லா வசங்கிடுச்சு. இப்போ இதில் தட்டுது. தாளிப்பை மாவில் தட்டியாச்சு. இப்போ அடை ஊற்ற போகிறேன். கல் காய வைக்க தோசைக்கல் சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே மாவுக்கு உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கிடுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடணும். இப்போ கல் சூடாயிடுச்சு. மாவு ஊற்ற போகிறோம். ரொம்ப மெல்லிசாக தான் அதை ஊற்றணும். அடை வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றணும். இந்த அடைக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். வேகட்டும். இப்போ அடைக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கிடுவோம். அதுக்கு ஒரு மூணு பல் பூண்டு போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கப்பு தேங்காய், ஒரு குத்து பொட்டுக்கடலை. இப்போ இதை அரைச்சிட்டு வரேன். சட்னிக்கு தேவையான உப்பு போடுதேன். உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். எண்ணெய் காயட்டு, சட்டி வச்சு ஆயில் ஊற்றிருக்கேன். காயட்டும். கடுகு போடுதேன். ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை போடுவோம். தாளிப்பு கொடுத்துட்டேன். சுரைக்காய் அடை ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் மக்களே. இப்போ மூணு வகை பருப்பு வச்சு சுரைக்காய் வச்சு ஒரு அடை பண்ணி காட்டியிருக்கேன் அம்மா. எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.